வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான அமராவதி ஆற்று தண்ணி பாயக்கூடிய ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கர் பூமி சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறேங்க. பாருங்கள், பியூர் செம்மண் பூமிங்க. பேக் சைடில் தெரியாத வீடியோ தானுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. குவாலிட்டியான வலைங்க பாருங்கள். ஹைட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹைட்டு கிட்டத்தட்ட இருக்குதுங்க. ஒரு ஆறு அடி வலை கொடுத்து ஹைட்டு எட்டு அடி கல் போட்டு தெளிவாக வேலை பண்ணிக்கிறாங்க.
இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பழனி பைபாஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி தாசநாயக்கன்பட்டி ஆர்ச்சுங்குது. அந்த ஆர்ச்சில் தான் உள்ளே போகிறேங்க. இங்கிருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் சூப்பரான ஒரு மூணு ஏக்கர் பூமியை தான் இப்போ பார்க்க போகிறேங்க. ஸோ இந்த பூமியை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிஸ் பண்ணவே வேண்டாங்க. ஏன்னா தாராபுரத்துலேருந்து வெறும் பத்து கிலோமீட்டருங்க. இந்த தொப்பம்பட்டி பைபாஸ் வழியாக வரலாங்க. இதுக்கு மேவர பேரலாக பார்த்தீங்கன்னா அலங்கியம் ரோடு இருக்குதுங்க. அதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டருங்க. அந்த ரோட்லேயும் வரலாங்க. சுற்றி பக்கமும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நான்கு பக்கமும் ஃபென்சிங் போட்டு க கேட் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான செம்மண் பூமியை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஏக்கர் ரேட் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தர்றேன் உங்களுக்கு. நேரில் வந்து லேண்ட் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ கிழக்கு பார்த்த பூமிங்க. பஞ்சாயத்து பேஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது அடி வருங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வந்துடுங்க. ஸோ சூப்பரான பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியில் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா நூறு ச சதவீதம் லீகலோடு இருக்குதுங்க. நூறு வருஷத்துக்கு லீகலோடு இருக்குதுங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டே கையெழுத்து மட்டும்தானுங்க. டாக்குமெண்ட்டு லேண்டு எல்லாம் பிடிச்சா மட்டும் நம்ம லேண்ட் ஓனர் இருக்கோம் சிட்டிங் பேசிக்கலாங்க. மேற்படி இந்த லேண்டில் தகவல் வேணால் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றோம், டிஸ்பிளே கொடுத்துட்றோங்க. நன்றி, வணக்கம்.